வணக்கம். இந்த பதிவில் கும்பம் ராசி நண்பர்களுக்கு ஜூன் மாதம் ராசி பலன். கும்பத்திற்கு சரியான ஒரு தருணமாக இந்த ஜூன் மாதம் அமைகிறது. ஏப்ரலில் சனி பெயர்ச்சி ஆகிட்டார். மே மாதம் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த ஜூன் மாதத்தில் அடி எடுத்து வைக்கிறீங்க. குரு உங்களுடைய ராசியை பார்க்குறார். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு முதல்ல சிறப்பான நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. கும்ப ராசிக்கு 5இல் குரு வரார். 4ஆம் இடத்திலிருந்து பெயர்ச்சி அடைந்து 5ஆம் இடத்திற்கு வரார். இது ஒரு சிறப்பான இடம். அதிர்ஷ்ட வாய்ப்புகள், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை, அதே போல் உங்களுடைய குழந்தைகளை நினச்சி பெருமைப்படக்கூடிய ஒரு சூழல். ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னென்னா, 5இல் வரக்கூடிய குரு குழந்தைகள் விஷயத்தில் சில உடல் ரீதியில் ஒரு பாதிப்புகளை சின்ன சின்ன அளவில் கொடுப்பார். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது சிறப்பு. அடுத்ததாக உங்களுடைய பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு அமைப்பை கொடுப்பார். சொத்து பிரச்சனைகளிலிருந்து தீர்வு கிடைக்கும். அதே போல் இவருடைய பார்வை சிறப்பானது. இவருடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை அவர் பார்க்குறாரு. இந்த 9ஆம் இடத்தை அவர் பார்வை செய்கிறதுனால இந்த 9ஆம் இடம் என்பது தகப்பன் ஸ்தானம், தந்தை வழி உறவுகளை குறிக்கக்கூடிய இடம். அதனால் இதில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள்லாம் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய, தந்தை வழியில் ஆதாயங்கள் அடையக்கூடிய நல்ல ஒரு குரு பெயர்ச்சி அந்த குரு பெயர்ச்சி அமையும். அடுத்ததான் உங்களுடைய ராசியை குரு பார்க்குறார் 9ஆம் பார்வையாக. இதனால் ஜென்ம சனி காலங்களில் இழந்த பொருள், அதே போல் உயிர் உறவுகளை தவிர உறவுகள் கூட மீண்டும் திரும்ப வந்துடும். பிரிஞ்ச உயிரை மட்டும் திருப்ப கொண்டு வர முடியாது. இழந்த பொருளாதாரம் வரும், உறவுகள் வரும். அதே போல் மரியாதை, இது எல்லாமே உங்களுக்கு திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு உண்டாகக்கூடிய ஒரு சூழல். ஜென்ம சனியிலிருந்து விலகிட்டீங்க. பாத சனி இருக்குது, ஏதாவது உடலில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கும். அதே போல் நீங்கள் வார்த்தைகள் ரீதியில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். அளந்து பேசணும்னு சொல்லுவாங்க. இந்த நேரங்களில் அளந்து பேசுனீங்களா உங்களுக்கு ஜெயம், நல்ல பேரை எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தருவார் சனி பகவான்.
அடுத்ததாக இவர் ஏழாம் பார்வையாக தனுசு தன்னுடைய வீட்டையே பார்க்குறாரு. இது லாபஸ்தானமாக வருது. பொருள் ஈட்டக்கூடிய இடம் 11ஆம் இடமாக வர்றதுனால மூத்தவர் அனுகூலம், பொருள் ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பு, தனப்புலகம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு. தொழில் ஸ்தானத்திற்கு அடுத்த இடமான 11ஆம் இடம் நீங்கள் தொழிலில் வரக்கூடிய லாபத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு இடத்தை 11ஆம் இடம், 10க்கு 11 இரண்டாம் இடம், அதாவது தனப்புழக்கம் தொழிலால் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்புலாம் இப்போது ஏற்படுது. வேலை அமைப்புகளில் பார்க்கும்போது சந்திரன் பலமாக வாரத்தில் வளர்ப்பிறை அமைப்பில் அமர்ந்திருக்கிறதுனால இந்த வாரத்தின் முற்பகுதியில் வேலை அமைப்புகளும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். சூரியன் இரண்டு அமைப்பை பெறுறாரு. உங்களுடைய ராசிக்கு 7க்குடையவர் 4 இடத்தில் அமரும்போது சுக்கிரன் உச்ச அமைப்பில் இருப்பார். அதனால் கணவன் மனைவிக்கு இடையெல்லாம் சிறப்பாக இருக்குது. இல்லத்தரசிகள் இது போன்ற அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்குது. அதே போல் வரன் தேடி கொண்டிருப்பவர்களுக்கு அந்த அமைப்புகள் எல்லாமே கைகூடி வரக்கூடிய ஒரு சூழல். அடுத்ததாக 5ஆம் இடம் குரு புதன் சூரியன் இணைவு, குரு சந்திர அதியோகம் அப்படின்ற அமைப்பில் உங்களுடைய துணைவியாருடைய குடும்பத்தின் மூலியமாக துணைவியார் துணைவன் இது போன்ற அமைப்புகளில் நல்ல பெயர், பொருளாதார வளர்ச்சி இதெல்லாம் அடையக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு வாய்ப்புகள் கும்பராசி நண்பர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள். அதே போல் உங்களுடைய 7ஆம் இடத்துல கேது வந்த அமர்றாரு. சூரியனுடைய அமைப்பு பிற்பகுதியில் சிறப்பாக இருக்குது. சின்ன சின்ன தடைகளையும் அதே போல் சின்ன சின்ன வெறுப்பான சில காரியங்களை செய்யாமல் இருந்தாவே போதும். இந்த கேது 7ஆம் இடத்தில் வருது, நீங்கள் ஜெயிச்சிடலாம். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.